அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் தேசிய கட்சிகளுக்கு வலுவான பெரும்பான்மை கிடைக்காமல் போய்விட்டது. பிஜேபி பொறுத்த மட்டும் அவர்கள் வந்து எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருந்தது. நானூறு சீட்டுகளுக்கு மேல் கூட்டணியோடு சேர்த்து வரும்னு சொல்லி பிரதமர் நரேந்திர மோடிஜி சொன்னார். ஆனால் வந்து அது எல்லாம் பொய்க்கும் வண்ணம் போய்விட்டது. இது தவிர தமிழகத்தை பொறுத்தமட்டில் அதிகப்படியான பிரச்சாரங்கள் வந்து பிஜேபி தான் செய்தது. பிரதமர் வந்து எட்டு தடவை இங்கே வந்திருக்கின்றார். மற்ற அமித்ஷா, ஜே பி நட்டா இவர்களெல்லாம் வந்திருக்கிறார்கள். இது தவிர என் மண் என் மக்கள் என்ற அந்த நடைபயணத்தை அண்ணாமலை, பாஜக தமிழக தலைவர் அண்ணாமலை வந்து அவர் வந்து தமிழகத்தை முழுவதும் சுற்றி சுற்றி வந்தார். ஆனால் அப்பொழுது வரவேற்பு மிகவும் அதிகமாக இருந்தது. எங்களுக்கு சரியான வாக்குகள் எங்களுக்கு கிடைக்கும், தமிழகத்தில் நாம் கால் ஊன்றுவோம் அப்படி என்று அவர் வந்து பயங்கரமான பேட்டிகள் எல்லாம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் அனைத்தும் பொய்த்து போய்விட்டது. இப்பொழுது பிஜேபி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அது தவிர சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் இரண்டு பேரும் கூட்டணியில் சேர்கிறார்கள். ஆனால் வந்து அவர்கள் நிறைய நிபந்தனைகள் வைத்துள்ளார்கள். அந்த நிபந்தனைக்கு உட்பட்டுத்தான் பிஜேபி கட்சி செயல்பட முடியும். இதில் இந்தியா கூட்டணியில் வந்து இப்போ வந்து அவங்களுக்கு சரியான ஒரு வெற்றி கிடைத்திருக்கின்றது. அது வந்து சாதாரண வெற்றி இல்லை, கிட்டத்தட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கு மேலே வந்திருக்கு. இப்போ பிஜேபி எடுத்துக்கிட்டால் இரநூத்தி நாற்பது சீட்டு வரைக்கும் தான் வந்திருக்கு. கூட்டணியோடு சேர்த்து தான் இரநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு. தனிப்பெரும்பான்மை அவர்களுக்கு கிடையாது. எதேச்சையமான அதிகாரம் இனிமேல் அவர்கள் செய்ய முடியாது. ஏன்னா வந்து இந்த டிமானிசேஷன் மத்திய நிதியமைச்சருக்கு கூட தெரியாமல் இரவு எட்டு மணிக்கு தன்னிச்சையாக அறிவித்தார். அதில் மக்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டார்கள், வரிசையில் நின்றார்கள். அந்த பணத்தை மாற்ற முடியாமல், பெரும் பணம் இல்லை, கொஞ்சம் கையில் வச்சிருந்த கொஞ்சம் கொஞ்சம் பணத்தை மாற்ற முடியாமல் வரிசையில் நின்றார்கள். ஒரே இடத்தில் மாற்ற முடியவில்லையே என்று சொல்லி வேறு இடத்துக்கு போய் காத்து நின்று அதையும் மாற்றினார்கள். இப்படி கஷ்டப்பட்டார்கள். அடுத்து வந்து ஜிஎஸ்டி வந்து அதிகமாக மக்களை கொஞ்சம் பாதிச்சிருக்கின்றது. எதன் மூலம்? விலைவாசி அதிகம், விலைவாசி ஏற்றத்தின் மூலம் அது மக்களை பாதிச்சிருந்து இருந்து இருந்தது. இப்போ அதனால் மக்கள் இருந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு தான் இந்த தடவை வாக்களித்திருக்கின்றார்கள். இப்போ பிரதமர் நரேந்திர மோடி வாரணாசி தொகுதியில் அவர் வந்து ஒரு பிரதமராக அனைத்து நாடுகளும் அவரை போற்றி வரும் நேரத்தில் அவர் வார வாரணாசி தொகுதியில் குறைந்த ஓட்டில் தான் அவர் ஜெயித்துள்ளார். குறைந்த ஓட்டுனால் எப்படி? வெறும் ஒன்றரை லட்சத்தி ஐநூறு ஓட்டு கிட்ட வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றார். அதற்கு முன் உள்ள தேர்தலில் மூணு லட்சத்தி எழுநூற்றி சில்லற ஓட்டில் ஜெயித்தார். அதற்கு முன் உள்ள தேர்தலில் நாலரை லட்சத்தில் சில்லறை அந்த வித்தியாசத்தில் அவர் வெற்றி பெற்றார். இப்படி இருக்கும்போது இப்பொழுது இதை தவிர பிரதமர் நரேந்திர மோடி ஒரு சில இடங்களில் பின்தங்கியும் இருக்கின்றார். அந்த அளவுக்கு போய் போயிருக்கின்றது இந்த தேர்தல். இது வந்து ஒரு சரியான தேர்தல் என்றே சொல்லலாம். இங்கே தமிழகத்தில் ஒரு தலைவர் சொன்னார், மத்திய கூட்டாட்சி மாநில சுயாட்சி என்று சொன்னார். அதன்படி அப்படியே வந்து விட்டது. தமிழகத்தை பொறுத்தவரை நாற்பதுக்கும் நாற்பது நமதே என்ற என்ற நோக்கில் இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் இங்கு இருந்தார்கள். அவர் அனைத்து பேரும் ஒரு சில இடங்களில் டெபாசிட்டே போகும்படி ஆகிவிட்டது. தமிழகத்தில் திராவிட கட்சிகள் மற்றும் தமிழக கட்சிகள் இதை தவிர தேசிய கட்சிகள் எதுவும் இங்கே எடுபடாது என்பதை இந்த தேர்தல் நிரூபித்திருக்கின்றது. பிறகு ஒற்றையாட்சி தத்துவத்தை மக்கள் ஏற்கவில்லை. பிஜேபி நினைத்த இடத்திலெல்லாம் சரியாக வரவில்லை. ஊபி இந்த மாதிரியான இடங்களில் அவங்க எதிர்பார்த்த இடங்களில் எதிர்பார்ப்போடு இருந்தது, நம்பிக்கையோடு இருந்தார்கள். ஆனால் அவர்கள் நம்பிக்கை எல்லாம் வீணாக்கப்பட்டது. அவர்களுக்கு இது வந்து ஒரு பெரிய ஒரு தோல்விக்கு நிகரான ஒரு விஷயமாகத்தான் இருக்கின்றது. அதனால் இனி வரும் கா நேரத்தில் அதாவது தன்னிச்சையாக ஒரு எதையும் செய்ய முடியாது. எத்தனையோ அவங்க அவங்க வந்து தேர்தல் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார்கள். அதெல்லாம் எந்த முறையில் சாத்தியப்படும், அதை எப்படி நிறைவேற்ற முடியும் என்று பெரிய கேள்விக்குறி இருக்கின்றது. இன்னும் வரும் காலங்களில் தான் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க பார்க்க போகிறோம், பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.